108 திவ்ய தேசங்களில் 19வது திவ்ய தேசமான நாகை சவுந்தரராஜ பெருமாள் கோவிலின் பங்குனி திருவிழா கடந்த 17ஆம் தேதி கொடியேற்றத்துடன் கோலாகலமாக துவங்கியது. நாள்தோறும் பெருமாள் வெள்ளி பல்லக்கில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்து வந்தார். திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக சிறப்பு அலங்காரத்தில் பெருமாள் உபய நாச்சியார்களுடன் அலங்கரிக்கப்பட்ட தேரில் எழுந்தருளினார். தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் சுவாமிக்கு பூஜை செய்து பக்தி பரவசத்துடன் தேரினை வடம் பிடித்து இழுத்து வந்தனர். பக்தர்கள் இழுத்து வந்த தேரானது நகரின் முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்து பின்னர் நிலையை அடைந்தது. பிரசித்தி பெற்ற நாகை சவுந்தரராஜ பெருமாள் கோவில் தேரோட்ட நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.